மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவாரூர் தொகுதி கொடராச்சேரி ஒன்றியம் தேவர்கண்டநல்லூர் கிராம நில நிர்வாக அலுவலக கட்டிடம் புதுப்பிப்பது தொடர்பாக கருத்துரு எதுவும் அரசின் நிலுவையில் இல்லை. மேற்படி கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் புதுப்பிப்பது தொடர்பாக உரிய மதிப்பீட்டு அறிக்கை பொதுப்பணித்துறையிலிருந்து பெறப்பட்டு கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையரிடமிருந்து கருத்துரு பெறப்படும் போது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் என்பது சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்தோ ஊரக உள்ளாட்சித்துறை வாயிலாகவோ கட்டுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் உள்ளது. எனவே திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் மாத்திரம் 85 கிராம நிர்வாக அலுவலர்கள் வாடகை கட்டிடத்தில் இருந்து கொண்டு தங்களது பணிகளை செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தற்பொழுது பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பெண் கிராம நிர்வாக அலுவலர்களும் அந்த அலுவலக கட்டிடத்தில் கழிவறை வசதி இல்லாமல் மிகவும் அல்லலுறுகிறார்கள் என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வந்து, அது மாத்திரமல்லாமல் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய கூத்தாநல்லூர் நகராட்சி கூத்தாநல்லூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு இடம் தெரிவு செய்யப்பட்டு அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வட்டாட்சியர் அலுவலக கட்டிடத்தையும் கட்டித் தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கிராம நிர்வாக அலுவலக கட்டிடங்கள் இப்பொழுது தனியாக கட்டாமல் ஊராட்சி ஒன்றியத்திலேயே ஒரு ஒரு கிராமங்களில் பஞ்சாயத்து அலுவலகம் கட்டுகிற நேரத்தில் அதில் ஒரு பகுதியிலே அந்த கிராம நிர்வாக அலுவலக கட்டிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூரை பொறுத்தளவிற்கு மொத்தமாக 67 விஓ அலுவலகங்கள் உள்ளது. அதில் 57 விஓ அலுவலகங்கள் அரசுக்கு சொந்தமான கட்டிடங்களில் செயல்பட்டு வருகிறது. 10 அரசுக்கு சொந்தமான வேறு வேறு அலுவலக கட்டிடங்களில் செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர் சொல்லிய அந்த புதிதாக கட்டடம் கட்டுகிற அந்த பணியையும் அரசாங்கம் மேற்கொள்ளும்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த கிராம செயலகம் என்று திராவிட மாடல் ஆட்சியில் துவங்கப்பட்ட அந்த திட்டம் என்பது மிக அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு திட்டம் என்றாலும் அதற்கு இடம் ஒவ்வொரு வருவாய் கிராமத்திலும் அந்த அளவிற்கு போதிய இடம் இல்லாத காரணத்தினால் அந்த கிராம ஊராட்சி செயலகம் அமைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளது என்பதை தங்களின் வாயிலாக அமைச்சரின் மேலான கவனத்திற்கு தெரிவித்துக் கொண்டு, அது மாத்திரமல்லாமல் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய அத்திக்கடை ஊராட்சியில் நிலுவை இனம் என்று உள்ள அந்த நில வகைப்பாட்டை மாற்றி அவர் காலங்காலமாக 100 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும், இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய கட்டிடங்கள், 1 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட கட்டிடங்கள் கூட வீடுகளாக உள்ள நிலையில் அவர்களுக்கு அந்த உரிய மனைப்பட்டாவையும் சர்க்கார் நிலம் என்றுள்ள நகரப்பகுதிகளில் உள்ள நிலங்களை வகைப்பாடை மாற்றி அவர்களுக்கு பட்டாவையும் வழங்குவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வகைப்பாடு மாற்றக்கூடிய அந்த இடமாக இருக்கும் என்று சொன்னால் அதை வகைப்பாடு மாற்றி தருகிறோம். மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த இடங்களை பற்றி எனக்கு ஒரு மனுவாக கொடுப்பேன்னு சொன்னால் தகுந்த நடவடிக்கை எடுப்போம்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வானூர் மற்றும் விழுப்புரம் தொகுதிக்குட்பட்ட கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் 46 கிராம ஊராட்சிகள் உள்ளன. அதில் 31 கிராம ஊராட்சிகள் விழுப்புரம் தாலுகாவிலும் 15 கிராம ஊராட்சிகள் விக்கிரவாண்டி தாலுகாவிலும் அமைந்துள்ளன. எனவே மக்களின் நலன் கருதி கண்டமங்கலத்தை தலைமையிடமாக கொண்டு தனியாக தாலுகா உருவாக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இது போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள். அதில் எதெல்லாம் தகுதியாக இருக்குது என்பதெல்லாம் பார்த்து அதன் மீது அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கும். அதில் நீங்கள் மாண்பு உறுப்பினர் சொல்லிய அந்த பகுதி அதற்கு தகுதி இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் செய்து கொடுப்போம்.
மாண்புமிகு உறுப்பினர் கோவிந்தசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எனது தொகுதியில் கடத்தூர் பகுதி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏறக்குறைய 40 கிலோமீட்டர் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. எனவே அந்த பகுதி மக்கள் பால் செல்வ பகுதியில் இருப்பது 80 கிலோமீட்டர் தூரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே உங்கள் தொகுதி முதலமைச்சரின் கோரிக்கையிலும் நான் அது ஒரு கோரிக்கையாக கொடுத்திருக்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் கனிவோடு அதை பரிசீலித்து மக்கள் போக்குவரத்து தூரத்தை குறைப்பதற்கு கடத்தூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு வட்டாட்சியர் அலுவலகம் கொண்டு வருவதற்கு ஆவணம் செய்வாரா என்று தங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். எந்த ஊர் சொன்னீங்க?
கடத்தூர். கடத்தூர்.
கடத்தூர். கடத்தூர் எந்த மாவட்டம்? கடத்தூர்ல புதிய வட்டாட்சியர் அலுவலகம் அமைக்கப்படும்.
இதுக்கு தனியாக கேள்வி போடவும் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் இப்பொழுது மாண்பு உறுப்பினர் ஒரு அந்த அவர் ஊரில் இதை கேட்டதை தான் அதை கேட்டுக்கொண்டிருந்தேன், இதை விட்டு விட்டேன். எல்லாருடைய கோரிக்கையும் அரசினுடைய பரிசீலனையில் இருக்கிறது. அதற்கு எது எது தகுதியாக இருக்குமோ அதை தகுதி இருப்பதை நாங்கள் நிச்சயமாக கொடுப்போம்.